தம்பி என்ன சொல்கிறாப்புலன்னா, இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அந்த காலத்தில் நாங்கள் வந்து அடிமையாக இருந்தோம், இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படின்னு. அது வெறுமனே மேடைக்கு வந்தோடனே பேசுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு மேடைக்கு பேச வாங்க, இப்போ நாங்கள் ஆறு பேர் இருக்கோம்ல ஆண்கள், இதை வந்து முதல்ல உடைக்கணுமா இல்லையா? யோ நீங்கள் என்னையா வருஷம் வருஷம் நீங்களே மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் பேசுகிறோமையா, வெளில போயா, கீழே இறங்கியா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதுதானே உண்மையான வளர்ச்சி. காலில் இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கோம், நீ பேசு நீ பேசுன்னு, ஐயோ வேணாம் ஐயோ வேணான்னு ஒதுங்குற, அப்புறம் என்னத்தை நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிய அப்படின்னு தம்பி கேள்வி கேட்டு இருக்கா. அப்படி மிகச்சிறந்த கேள்வி. இப்போ அப்பா அப்படிலாம் இல்லைப்பா, ஆ எனக்கு தெரியும்ப்பா, நான் கொண்ட கோயத்தில் வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுறேன்னு எனக்கு தெரியும்பா, என்ன நீ பாட்டுக்கு பெண்கள்கிட்ட வளர்ச்சி அடையலை வளர்ச்சி அடையலைன்னு சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேதனையெல்லாம் மாப்பிள்ளை பேச வர்ற. அப்படி வாங்க. ம்
தாய் தந்த அன்பு மொழி, தந்தை தந்த அறிவு மொழி, ஆரிராரோ சொல்லி தந்த அழகான நம் மொழி. வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் கன்னி தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய் மொழியாம் அன்னை தமிழை வணங்கி வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி என் உரையை தொடங்குகின்றேன். தலைப்பு பெண்கள் வளர்ச்சி அடைந்து விட்டார்களா இல்லையா அப்படிங்கிற தலைப்பு. வளர்ச்சி அடைந்து விட்டோம் அப்படிங்கிற தலைப்பில் எங்கள் அணிலேருந்து ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. நடுவர் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, உன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் சொல்லி அனுப்பு அப்படின்னு. பட்டிமன்றம் இந்த நேரத்தில் எல்லாரும் இந்த கேப்பில் போய் சாப்பிட்டு வந்துடலாம்னு நிறைய பேர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த சூழலில் பெண்கள் முன்னாடி
நிறைய பேர் போயிட்டாங்கன்னு சொன்னீங்களா? இப்போ நீங்கள் யாரை சொல்கிறீங்க? எல்லாருமே உட்காந்துருக்காங்க, நீங்கள் யாரையோ நோக்கி சொல்கிறது மாதிரி இருக்குது. நீங்கள் யாருக்காவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, நான் பார்த்த வரைக்கும் இதுதான் சரி அப்படின்னு போயிருக்காங்க.
வர சொல்லிடுவோம். ஆ
நமக்கு நேரம் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இரண்டு மூணு முக்கியமான பாயிண்ட்களை சொல்லி அதோட என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க. ம் சொல்லுங்க.
இந்த வருடம் பொங்கல், ஏற்கனவே இந்த பாயிண்டை சொன்னார் எங்கள் மச்சான்.
ம்
இந்த வருடம் எல்லா ஊரையும் விட இந்த பொங்கல் திருவிழாவை நம்ம இளைஞர் மன்றத்திலேருந்து நம்ம மகளிர்களை எடுத்து ஒரு மாதம் முன்னாடியிலேருந்தே சிறப்பாக அதுக்கு முறையாக பயிற்சி கொடுத்து இதை பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
நாங்கள் ஆண்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த ஒரு நாள் முத நாள் அந்த ஒரு அன்னைக்கு நடத்துறது மட்டும்தான் நம்ம பண்ணமே ஒழிய அதை முறையாக இவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
இதுவே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக இதை வந்து நான் பார்க்குறேன்.
சிறப்பு. எல்லாரும் கை தட்டுங்க இதுக்கு. ஆ ம்
இதை இன்னொன்று, இதை ஒரு சின்னமாக அவங்க சொல்லிட்டாங்க. நம்ம இந்த கும்மி ஆடினதெல்லாம் அவங்க சொன்னாங்க.
ம்
அதெல்லாம் அவ்வளவு ஏ எளிமையாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க பல வேலைகளை விட்டுட்டு அந்த பயிற்சியில் இங்கிட்டு மேலே ஒரு ஆள் கை தூக்குறாங்க, கீழே ஒரு கை தூக்குறாங்கன்னு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் அதையெல்லாம் தாண்டி இங்கே வந்து இவ்வளோ தூரம் ஆடி நம்ம எல்லாரும் பார்த்து மகிழ்ந்தது. இதை விட வளர்ச்சி எந்த ஊரில் இருக்கும்னு எனக்கு ஒன்றும் தெரியலை.
ம்
இதுவே ஒரு பெரிய வளர்ச்சியாக நான் பார்க்குறேன், வளர்ச்சி அடைந்து விட்டோம் அப்படிங்கிறது. இன்னொன்று பாயிண்ட்டு மச்சான் சொன்னார்,
எந்த மச்சான்ப்பா?
இந்தா அவர் சொன்னார்,
ரைட்டு.
சமைக்கிறது வீட்டுக்கு போயிட்டு இனிமேல் சமைச்சு தோசையெல்லாம் ஊற்றணும்னு சொன்னார்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நிறைய பேர் பழைய சோறு சாப்பிட்டாங்க. எத்தனை பேர் எனக்கு தெரியும், எத்தனை பேர் சொன்னாங்கன்னு.
ம்
நேற்று சமைச்ச குழம்புக்கு அப்புறம் அதுக்கப்புறம் யாரும் சமைச்சாங்களான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ வீட்டுக்கு போய் எத்தனை பேர் சமைச்சு சாப்பிட்றோங்கிறதும் தெரியல.
ம் ம்
அதனால் அந்த சமையல் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் வீட்டில் போய் சமைக்கிற அளவுக்கெல்லாம் இன்னும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால் இதெல்லாம் ஒரு குறையாக சொல்லிக்கிட்டு வளர்ச்சி அடையலை அப்படின்னு இல்லை.
ம்
இப்போ எல்லாம் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இப்போ அவங்க முடிவெடுக்கிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. இப்போ ருசி பார்க்குற சுச்சுவேஷனில் அவங்க இல்லை. இப்போ இப்போ எல்லாம் அவங்க முடிவுகளை எடுக்கிற அந்த முடிவில் எடுத்து சாதிக்கிற அளவில் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இன்னொன்று, நம்ம மன்றத்தில் முன்னேற்றம் மாதிரியே இந்தியாவினுடைய பிரசிடெண்ட் யார் இப்போ?
யாருப்பா?
யார்?
திரௌபதி முர்முரம்.
திரௌபதி முரூர். அவங்க ஒரு பழங்குடியினத்திலிருந்து வந்து இந்த அளவுக்கு சாதிச்சு நம்ம இந்தியாவே அவங்கள பார்த்து வணங்குற அளவுக்கு அவங்க இருக்காங்க.
ம் ம் ம்
முதல் குடிமகளாக இருக்காங்க.
ம்
இதை விட ஒரு பெரிய வளர்ச்சி நான் எதுவும் பார்க்குற மாதிரி தெரியல. இதுவே வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்தவங்க நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம் மாப்பிள்ளை என்ன சொல்கிறாப்புலன்னா, இன்னைக்கு இந்திய குடியரசு தலைவராக இருப்பது ஒரு பெண், திரௌபதி முர்முரு அப்படிங்கிற ஒரு பெண். அந்த பெண் வந்து குடியரசுத் தலைவர் அளவுக்கு வளர்ந்து வந்துட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இதை கடந்து நீங்கள் எப்படி பெண்கள் இன்னும் வளர்ச்சி அடையலைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒட்டுமொத்த இந்திய பெண்களுக்கும் திரௌபதி முர்முரு ஒரு பதமா? உண்மையாகவே அது திரௌபதி முர்முரு குடியரசுத் தலைவர் ஆகிட்டா பெண்கள்லாம் இந்தியாவில் வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல ரொம்ப டேஞ்சர் பர்சன்ஸ், ரொம்ப ஆபத்தான அன்பான தம்பி கலைவாணன். தம்பி உங்களுக்கு அஞ்சு நிமிஷம்தான்,
ரெண்டு நிமிஷம்.
ஆ ரெண்டு நிமிஷம் பேசுங்க.
ஹலோ, ரொம்ப கவலையாக இருக்குது.
எதுக்கு?
ஆப்போசிட்டில் போயிருந்தா நல்லா பேசியிருப்பேன், இங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்,
ஏய், நீ இந்த அன்னைக்கு தாண்டா சரியான ஆள்,
அது கிடையாது.
இந்த அன்னைக்கு தான் சரி. தங்கச்சி மேனகா கேட்டால் தான் தெரியும், நீ இந்த டீமுக்கு தான் சரியான ஆள், பேசு.
ம் ம் அது கிடையாது.
ஆ ம்
அங்கே நாங்களாம் காய்கறி எறிகிறோம், அவங்கள எங்களை போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க.
காய்கறியா? ஆ.
அங்கே பாரு அவங்க.